ஜனா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசிக்கு ஏன் இந்த நிலை என்ற புதிய தலைப்பில் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ஏற்கனவே கண்டக சனியில் பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்த சிம்மராசி அன்பர்களுக்கு அவங்க பட்ட மன உளைச்சல்கள், ஏராளமான தொந்தரவுகள் நம்ம வார்த்தையில் விவரிக்கவே முடியாது. கண்டக சனி காலகட்டத்தில் கும்பராசியில் நின்ற சனி பகவான் சிம்மராசியில் அப்படி பார்த்து கொண்டே இருந்தார். அதன் காரணத்தினால் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் பயங்கரமான தோல்வி, சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள், மன உளைச்சல்கள். கண்டக சனின்னா பார்த்துட்டே இருக்கிறதுனால பார்வையிலேருந்து சிம்மராசி தப்பவே முடியல. சனி பீடியில் சிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்தது. சனி தாக்கத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் சிம்மராசி ஒன்று. கடகராசி சிம்மராசி ரெண்டும் வந்து அந்த பாதிப்பு நிச்சயமாக சந்திச்சிருக்கிறது. காரணம், ரெண்டு கிரகங்களுக்கு வந்து ரெண்டு ராசிகளுக்கு வந்து பகையான கிரகமாக சனி பகவான் தோன்றினார். ஆக கண்டக சனியாக இருந்த காலகட்டத்தில் சிம்மராசி எங்கே சென்றாலும் அங்கீகாரம் கிடையாது. எது செய்தாலும் பயங்கரமான பிரச்சனைகள், எது தொட்டாலும் லாஸு, குடும்பத்தில் பயங்கரமான மனக்குழப்பங்கள், கணவன் மனைவி கூட சண்டை சச்சரவுகள், சம்பந்தம் இல்லாத மன விரயங்கள், எது சொன்னாலும் தவறு, எது பேசினாலும் தப்பு, எங்கே எது பண்ணாலும் சம்பந்தம் இல்லாத வீண் பழிகள், கெட்ட பேர், அவமானம், அசிங்கம் எல்லாம் தேடி தந்தது. சிம்மராசி நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் தாய் தந்தை மகனாக இருக்கிறதுனால சனி பகவான் கடுமையாக சிம்மராசிக்கு வரும்போது அந்த பாதிப்பை நிச்சயமாக தந்திருக்கிறானே சொல்லலாம். இதன் விளைவாக சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பியில நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. உடல் ரீதியான தொந்தரவுகள், சொந்த பந்தங்கள் இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. அண்ணன் தம்பி வகையில் சண்டை சச்சரவுகள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள். சிம்மராசி அண்ணாவே நமக்கு யோகா இருக்கும் செவ்வாய் தானே, பூமி பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், ஃபேக்டரி சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படி ஒன்றும் கிடையாது. நவக்கோள்கள் அவர் எப்படி வெளிப்படையான ஒரு கிரகமாக இருக்கிறாரோ, சூரிய பகவான் வெளிச்சத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார், அது போலவே சிம்மராசியில் பிறந்தவர்கள் ஊருக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக தான் இருக்கிறார். அவர் அவருக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அவரை தலை காட்ட முடியல. ஏன்னா சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு குணம் என்ன அப்படின்னு சொன்னால், வெளிப்படையாக எந்த விதமான கபட்டம் இல்லாமல் தான் நினைச்சது வந்து நடத்தி காட்டும் வல்லமை படைத்தவர். அது மட்டும் இல்லாமல் சிங்கத்துக்கு பசிக்கும் போது தான் அது சாப்பிடும், பசி தீர்ந்ததுக்கு பிறகு அது கண்டு கொள்ளாது. அதுபோல உயர்ந்த லட்சியம் அடைய அடையும் வரை தூங்கா வண்ணம் வேலை செஞ்சு அந்த ஒரு லட்சியத்தை அடைந்ததுக்கு பிறகு கண்டு கொள்ளாத ஒரு அரிய குணம் என்பது சிம்மராசி அன்பர்கள் இடத்துல இருக்கு. ஆக அத்தகையான ஒரு சிம்மராசிக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் தரக்கூடிய கிரகம்னா அது செவ்வாயாக தான் இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் சுபர்கள், அந்த ரெண்டு கிரகங்கள் அரசு கிரகங்கள். அதெல்லாம் சிம்மராசியில் பிறந்த நிறைய அரசுக்கு அரசு சார்ந்த தொழில்கள் இருக்கிறது, அது ஒரு காரணமாக இருக்கிறது. மிகப்பெரிய பதவிகள் இருக்கிறது. கடகராசி சிம்மராசி ரெண்டும் வந்து சூரியன் செவ்வாய் பலமாக இருக்கக்கூடிய கிரகங்கள், பகலம் பலமாக அரசோட தொடர்புடைய கிரகங்களாகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் நமக்கு கண்டகசனி முடிந்து விட்டது சாமி. கண்டகசனிலே இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டோம் நாங்கள், இனி மறுபடியும் அஷ்டம சனி வேற இருக்குதே, அதனால தான் பயங்கரம். அஷ்டம சனி நீங்கள் பயப்பட தேவையில்லை. காரணம் என்றால் கடக ராசி பொறு அதாவது சிம்மராசி பொறுத்தும் வரை சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீடுகளில், அதாவது மக்கரத்திலேயும் கும்பத்திலையும் இருக்கும்போது உலகத்தை காப்பாற்று எப்போவுமே. நீங்கள் அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பது வருஷம் முன்னாடி இருந்திருக்குது இதே condition, ninety to ninety five, two twenty to two twenty five, இது சேம் கண்டிஷன். அப்போ யுத்தங்கள் போர்கள் வந்திருக்குது. என்னென்னா இப்போ கொரோனா வரல, இந்த ஒரு முப்பது வருஷத்தில் நடந்த பாவ பலன் காரணத்தினால் கொரோனா வந்திருக்குது. அதாவது அதனுடைய விளைவு நீங்கள் பார்த்தீங்கன்னா டீப்பாக யோஜனை பண்ணீங்கன்னா இந்த முப்பது வருஷத்தில் இந்த அபார்ஷன்ஸ் மூலமாக ஏராளமான குழந்தைகளை அழித்து விட்டார்கள். அதனுடைய தாக்கம் என்பது தான் இந்த கொரோனா என்றது வர்றதுக்கு ஒரு காரணமாக நான் சொல்கிறேன். காரணம் என்றால் அதே போல மனிதனை பேச முடியாத, சொந்த பந்தங்களை சந்திக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு தொற்று வியாதியாக தோன்றி உலகத்தை வந்து உலகத்தில் எல்லா குழந்தைகள், அதாவது பேசாத குழந்தைகள் நடக்கூடிய கொடுமைகள் என்பது தான் அதனுடைய தீவிர வடிவமாக அது கொரோனா வடிவமாக வந்திருக்குதுன்னு நான் கருதுகிறேன். ஆன்மீக இதில் பார்க்கச்சு எனக்கு அப்படிதான் தெரிந்தது. ஸோ முப்பது வருஷம் சனி பகவான் வந்து அவரை வந்து நீதி தேவனாக இருக்கிறதுனால அது போலவே அந்த ஒரு கூட்டி கழிச்சு இருக்கிறாருன்னே நாம் சொல்லலாம். நிறைய இழப்புகள் நம்ம சந்திச்சிருக்கிறோம், மில்லியன்ஸ் ஆஃப் the people. அது எப்படியா இருந்தாலும் அது ஒரு காரணமாக அமைந்து விட்டது. அது ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் கலியுகத்தை பொறுத்தவரை அஞ்சாயிரத்தி நூற்றி ரெண்டு இருபத்தி நாலாவது அஞ்சாயிரத்தி நூறாவது வருஷத்துல தன்னுடைய செயல்பாடுகள் நேரடியாக, அதாவது இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்று அவர் நேரடியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறதுனால இது ஒரு காரணமாக அமைந்து விட்டது. அது போகட்டும். அடுத்து நமக்கு வந்து சிம்மராசி பொறுத்தவரை, ஏன்னா எப்படி இருந்தாலும் கர்மான அடிப்படையில் தான் நடக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆக அந்த கர்மானுடைய ஆழம் என்பது தான் நமக்கு புரியாது, எப்படி பண்ணியிருக்கிறோம் என்றது தெரியாது. அந்த கர்மானுடைய ஆழம் என்பது அனுபவத்துக்கு வரும்போது மட்டும்தான் நம்மளால் உணர முடிகிறது. காரணம் என்றால் இப்போ சமையல் பண்ணும்போது நீங்கள் சுவைக்க முடியாது அல்லவா, அது சமைச்சதுக்கு பிறகு நீங்கள் சுவைக்க முடியும். அது போலவே அப்போ தான் அனுபவத்துக்கு வரும், ஓ இந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, இந்த இந்த டிஷ்ஷஸ் நல்லா இருந்ததுன்னு உன்னால் சொல்ல முடியும். கர்மா பண்ணும்போது எது நல்லது எது கெட்டதுன்றது நமக்கு புரியாது. அது அனுபவத்துக்கு வரும்போது நம்மளால் உணர முடிகிறது, இதை தவறு செய்து விட்டோம் இங்கே. ஏன்னா நிறைய பேர் அது நீங்கள் பார்த்துருக்கீங்க, நாங்கள் நம்ம என்னத்தை எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குதுன்னு புலம்பக்கூடிய அந்த குமுறல் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து அதை உள்குமுறலாக தான் நான் சொல்லுவேன். ஆக சிம்மராசி அந்த மாதிரி ஒரு இது கண்டகசனி காலத்தில் அந்த தொந்தரவு வராது, வந்து வந்துச்சு. அஷ்டமஜன காலத்தில் அந்த தொந்தரவு வராது. இது எப்படி நம்ம கேரண்டியாக சொல்லலாம்? தொந்தரவு வராதுன்னு சொல்ல முடியாது, தொந்தரவு வரும். அஷ்டமஜனன்னும் போது தன்னுடைய வேலைகள் அது பெரிய அளவில் மட்டும் செய்யாது, பெரிய அளவுலையும் செய்யும். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு தாக்கம் இருக்காதுன்றதுக்கு உறுதியான சான்று நமக்கு இருக்குது. காரணம் என்றால் குரு பகவான் வீட்டில் அவர் வராரு. குரு பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கிறாரு, அஷ்டமாதிபத்தியம் பெறுகிறார். ஸோ ஐந்து எட்டு ஆதிபத்தியம் பெறக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு சுபராக தான் திகழ்கிறார். அந்த ஒரு அஷ்டமத்தில் வரும்போது உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார், குருவோடைய இடத்துல அமைதியாக இருப்பார்ன்றது உறுதியான கண்ணோட்டம். ஆக மிகப்பெரிய பாதிப்பு வந்து சிம்மராசனங்களுக்கு ஏற்படாது. ஆக சனி பகவான் போது அது நம்ம நிச்சயமாக கர்மபலன் கொடுத்தே ஆவார். அது குறைந்த அளவில் தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக செயல்பட வேண்டியது என்பது அவசியமாகிறது. அடுத்து நம்ம ஏற்றுக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் வந்து நமக்கு பாக்கியத்துக்கு செல்கிறார். ஆக அஷ்டமஜனியாக வருகிறார். அஷ்டமஜனின்றது நிச்சயமாக ஓரளவு கஷ்டங்களை கொடுக்கும். நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. நீங்கள் நவம்பர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரை இருக்கின்ற காலகட்டம் சிம்மராசனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டான டைமு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அந்த டைமில் நீங்கள் நன்றாக ஒரு அலர்ட் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அஷ்டமஜனியாக வரும்போது கூட உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா கண்டக ஜெனியில் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இப்போ எப்படி ஏன்னா ஏழரை சனியில் வந்து விரைசனி கொடுத்த விரைசனி கொடுத்து நன்மை செய்யுது, ஜென்மசனி தாக்கம் பண்ணுது, குடும்ப சனி விட்டுருது. அந்த மாதிரி கூட விடலாம் அல்லவா? ஆக அஷ்டமஜனி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்ன சிம்மராசனர்களை பொறுத்தவரை வராது. ஏன்னா ஐந்து எட்டு கூடி குரு பகவானுடைய வீட்டில் தான் அவர் வராரு. ஐந்து பூர்வ புண்ணியாதிபத்தியம். ஆக பூர்வ புண்ணிய ரெண்டு ஆதிபத்தியங்கள் இருக்கிறதுனால தான் பூர்வ புண்ணியாதிபத்தியனுடைய சிறப்பு என்பது உங்களுக்கு நிச்சயமாக எடுத்துக்காட்டும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து நம்ம அஷ்டமத்தில் சனி வராரு. அடுத்து நமக்கு சப்தமத்தில் ராகு வராரு. கேது வந்து ராகு கேத்துக்குள்ளே வர்றது. இது ஒரு புது எப்போ ராகு கேத்துக்குள்ளே வந்திருக்குதுல குடும்பத்தில் பயங்கரமான குழப்பங்களை கொண்டு வந்துடும். சம்பந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள் விரயங்களை கொண்டு வந்துடும். சம்பந்தம் இல்லாத நபர்களால், சம்பந்தம் இல்லாத நட்புகளால் மிகப்பெரிய அவமானத்தை தேடி வரக்கூடிய நிலை என்பதை இந்த ராகு கேது பயிற்சிகளை ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு நடக்கப் போகிறது. ஆக சிம்மராசன் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நமக்கு பர்டிகுலர்லி நாகதோஷம் என்பது நாகதோஷம் முழு ஆதிக்கியத்தில் வர்றதுனால குடும்பத்தில் கலகங்கள் வர ஆரம்பிச்சிடும். சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வந்துடும். மூணாவது நபருடைய தலையீடு என்பது ஏற்படும், அல்லது பெண்களால் அவதூறு ஏற்படும், கெட்ட பேர் வரும். ஆக நம்ம மிகுந்த ஒரு எச்சரிக்கையோடு இருக்கும்போது, மனக்கட்டுப்பாடு இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை எளிதாக போக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்மராசி பொறுத்த வரை நமக்கு அஷ்டமத்தில் சனி, ஆக ராகு கேது நாகதோஷம் ஃபுல்லாக இருக்கிறது. குரு ஒருத்தர் ஒன்று தான் நமக்கு மிகப்பெரிய நன்மை செய்ய போகிறார். அவரை பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். இப்போ வந்து பத்தாம் இடத்துல உங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு நிச்சயமாக பண தட்டுப்பாடுகள் எல்லாம் நீக்கி நன்மை செய்தார்ன்றதை உறுதியாக சொல்ல வேண்டும்.
அதனால தான் குரு பகவான் வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார், அவர் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். குருக்கு ஒரு சிறந்த இடம் பதினொன்றாம் இடம். லாபஸ்தானத்தில் அவர் வரும்போது உங்களுக்கு ஐந்து கூடியவன் பதினொன்றுக்கு வருகிறார். ஸோ மிகப்பெரிய பூர்வ புண்ணியாதிபதி. அது மட்டும் இல்லாமல் அங்கே நின்றபடி பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். பிள்ளைகளை உயிர்த்து விடுவார், எண்ணங்களை நிறைவேற்றி தருவார், பணப்பற்றாக்குறை முற்றிலும் போக்குவார். ஸோ பல வழிகளில் பணம் திரண்டு எழுந்து வரும் என்றதில் உறுதியான உண்மை உண்டு. ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்னொரு லக்கு இருக்குது. ரெண்டு பதினொன்று கூடிய புத பகவான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் பலமாக இருந்த பட்சத்தில் தொடர்ந்து செல்வ நிலைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ரெண்டு பதினொன்றுன்றது ஒரு சிறந்த தனயோகம் அல்லவா. இந்த ரெண்டு கிரகங்களோட சம்பந்தம் என்பது சிறந்த தனயோகத்தை அள்ளித்தரும். ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எங்கேயாவது இந்த ரெண்டு பதினொன்று கூடிய அமைப்பு கரெக்டாக அமைந்த பட்சத்தில், குருவோட பார்வை பெற்ற பட்சத்தில் மிகப்பெரிய செல்வளவு நீங்கள் தொழில் மூலமாக அடைவீர்கள் என்றது உறுதியான உண்மை. ஆக மூணு பத்து கூடியவனாக சுக்கிரன் வர்றதுனால மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக நிறைய பேருக்கு வந்து அவங்க அரசியல் ரீதியாகட்டும் அவங்க அவங்க தொழில்களை மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் நிச்சயமாக அடைவீர்கள் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மே பதினஞ்சு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வருகிறார், பதினொன்றாம் தேதி. அதுக்கப்புறம் வந்து அவர் விரயத்தில் உச்சத்தில் வர்றார். இது ஒரு மிகப்பெரிய நன்மையாக பைக்கும். ஆக குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு தருவார். அது மட்டும் இல்லாமல் அதாவது இப்போ நல்லா செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரே மேக்கு அப்புறம் வரக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை இருக்கின்ற காலகட்டத்தில் குரு பகவான் வந்து பதினொன்றில் ஸ்திரமாக நின்று உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு அவங்க குரு பகவான் வந்து முயற்சிகள் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே நேரத்தில் பூர்வ புண்ணியத்தையும் பார்க்கிறார். அதே நேரத்தில் சத்தம்ப பாவத்தையும் பார்க்கிறார். கூட்டு தொழிலாகட்டும், வெளிநாடு வாசங்களாகட்டும், வெளிநாடு தொழில்களாகட்டும், பிள்ளைகள் விருத்தி ஆகட்டும், அல்லது நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தோய்வுதான் ஏற்பட்டிருந்தது, எல்லா முயற்சிகளும் வெற்றி மேலே வெற்றி வாகை சூடும் அற்புதமான வண்ணத்தில் வந்து ஒரு அற்புதமான நிலை என்பது சிம்மராசர்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆக லாப குருவாக வரக்கூடிய பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் வந்து பல வழியிலும் நமக்கு நன்மைகளை தருகிறார். ஏன்னா கடந்த காலங்கள் நாம் எடுத்து பார்த்தால் கண்டகசனி காலகட்டத்தில் நாம் எது செய்தாலும் பயங்கரமான தோல்வி, தோய்வு, தொட்டது பூரா நமக்கு வந்து நஷ்ட நஷ்டத்தை உண்டாக்கியது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் வேலை சம்மந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள், பல குழப்பங்கள், அவங்களை காதல் கல்யாணங்கள் ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், அவங்களால சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை, குடும்பத்திலையும் ஒரு சண்டை சச்சரவு இல்லாத நிலை, நீ நான் சொன்னதா கரெக்டு, நீ சொன்னதா தப்பு அப்படின்ற கருத்து மோதல்கள் நிறைய மேலோங்கியது. இதெல்லாம் முற்றிலும் மறையக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை என்பது பதினொன்றில் இருக்கின்ற குருநாதர் நமக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார். அதுக்கப்புறம் இது இருபத்தாறு பதினொன்று இருபத்தாறு மே வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான கடகத்துக்கு வருகிறார், உச்சத்துக்கு வருகிறார். உச்சத்துக்கு வரும்போது மிகப்பெரிய உங்கள் போகிற அதாவது உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார்.
ஆறாம் வீடு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ மிகப்பெரிய உச்சி குருத்தினுடைய நிலை என்பது உங்கள் மிகப்பெரிய நன்மை. காரணம், அவர் பதினொன்றில் இருந்தபடியே ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியதாக உங்களுக்கு யோகம் தரக்கூடியதாக குரு பகவான் அமைந்து விடுகிறார். சூரியன் செவ்வாய் சிம்மராசி பொறுத்தவரை நமக்கு செவ்வாய் என்றால் பூமி புத்திரன் இல்லையா? ஸோ பூமி புத்திரன் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மை நமக்கு அள்ளி தருகிறது. பூமி மூலமாக புரந்தரும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் அரசாளும் யோகத்தை ஏற்படுத்துகிறது. ஆக சூரியன் செவ்வாய் அரச கிரகங்கள் இருக்கிறதுனால ஒருவனுக்கு லக்னத்திலே சூரியன் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை அடைகிறான். அவன் நினைச்சது எப்படியும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவனாக பத்து பேர் நடுவில் மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக. அதே சூரியன் செவ்வாய் சேரும்போது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உன்னதமான பதவிகளை தேடி தருகிறது. புதாதித்ய யோகம், சிந்தனைகள் உடையவர்கள், நல்ல ஒரு சுதந்திர உணர்ச்சி பெற்றவர்கள், ரத்னம் போன்ற அவனத்தனம், ஜுவல்லரி லைன் போன்ற தொழில்களை மிகப்பெரிய உன்னதமான நிலை. எந்த தொழிலுக்கு போனாலும் அந்த தொழிலும் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது சிம்மராசி அன்புகளை பொறுத்தவரை. ஏன்னா சூரியன் வந்து எல்லா கிரகங்கள்லையும் வந்து ஒளி கிரகமாக, உலகத்து நவக்கோள்களை எப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகமாக இருக்கிறதோ அது போலவே சிம்மராசி அன்புல ஒரு முக்கியத்துவமான ஒரு நபராக வந்து வெளிக்காட்டக்கூடிய அற்புதமான வண்ணம் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கு. அது போலவே சூரியன் வந்து ரெண்டாம் வீட்டில் சூரியன் ராசிநாதன் அமரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வினை தருகிறது. புதன் வீட்டில் எதிர்பாரா தனயோகத்தை தருகிறது. மூணாம் வீட்டில் நீச்சம் அடைகிறார். அது தந்தையாருக்கு ஆகாது, முயற்சிகளை தோல்வியாகும். தந்தைக்கு ஆரோக்கிய நிலைகள் முற்றிலும் மோசமாகிவிடும். ஆக சூரியன் எப்பவுமே நீச்சம் அடையக்கூடாது. அப்படி நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்க யோகம், நீச்சரா நீச்ச பங்க ராஜயோகம் அடைய வேண்டும். நாலில் சூரியன் வரும்போது மிகப்பெரிய யோகத்தை அள்ளித் தருகிறான். ஏன்னா நாலாம் வீட்டில் செ செவ்வாய் வீட்டில் அரசாளும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித் தருகிறான். ஐந்துல சூரியன் வரும்போது பிள்ளைகள் வழியே பல துன்பங்கள் என் வேதனைகளை கொடுக்கிறார். ஆறுல சூரியன் வரும்போது நிச்சயமாக நமக்கு வந்து ஆகாது. ஏன்னா சனி பகவானுடைய வீட்டில் அவர் சூரியன் ஆறாம் வீட்டில் மறையக்கூடாது, ஒரு அரக்க குணங்களை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஏழுல சூரியன் வரும்போது என்ன தருகிறது? அது சிம் சிம்மத்தில் தான் வருகிறது. அதாவது ஏழாம் வீட்டில் சூரியன் வரும்போது ஆட்சி பலத்தோட, அது சூரியன் அந்த இடத்துல வரும்போது தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார். அதனால தான் அது ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். பட் அதே நேரத்தில் ஏழுல சூரியன் வரும்போது குடும்ப வாழ்க்கையில் பயங்கரமான சண்டை சச்சரவுகளை, கணவன் மனைவிக்குள்ள பிரிதல் ஏற்படும். எட்டுல சூரியன் வரும்போது மறையக்கூடாது. ஒரு எட்டுல மறையும் போது உடல் ரீதியான தொந்தரவுகள், உபாதைகள், நோய் நொடிகள், இது போன்ற சத்ரு நோய் ருணங்களை உண்டாக்கக்கூடிய நிலை என்பதை பாக்கியத்தில் சூரியன் மிகப்பெரிய நன்மை செய்யும். பத்துல சூரியன் மிகப்பெரிய யோகம். ஏன்னா சூரியன் சம்பாத்தியக்காரக்கு அல்லவா. பத்துல சூரியன் வரும்போது பயங்கரமான சம்பாத்தியங்களை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. சூரியனுக்கு வந்து ஒம்பது பத்து பதினொன்று இடங்கள், ஆறு பத்து பதினொன்று இடங்கள் விசேஷமான இடங்கள் பெரும்பாலும். இந்த ஆறு பத்து பதினொன்று இருக்கும்போது பத்தில் இருக்கும்போது தொழில் வழியில உயர்வு தருகிறான். ஏன்னால் அவர் ராசிநாதன் என்ற முறையில் பத்தாம் வீட்டுக்கு வரும்போது சொந்தமாக தொழில் பண்ணி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவான், அல்லது செல்வந்தனாவான், அல்லது அரசியல் ரீதி மிகப்பெரிய ஒரு உன்னதமான பதவிகளை எட்டி பார்ப்பான்.
பதினொன்றில் வரும்போது பல வழிகளில் வந்து லாபங்கள் செய்யும் தொழிலுக்கு ஜீவனத்தை பல லாபங்கள் அடையக்கூடிய நிலை என்பது. ஆக சூரியனுக்கு எப்பவும் உகந்த இடங்கள்னு சொன்னால் ஆறு பத்து பதினொன்று தான். இந்த இடங்களில் சிம்மராசனங்களை பொறுத்தவரை மிகுந்த இடம். அது மற்ற ராசிகளுக்கு கூட ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் வந்து இடம் பெறும்போது மிகப்பெரிய நன்மை. அதே போல் பன்னெண்டில் வரக்கூடாது. பன்னெண்டில் வரும்போது ஆறு எட்டு பன்னெண்டில் வரும்போது உள்ளூரில் உள்ளூரில் உள்நாட்டில் வைக்க மாட்டார், வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவார். ஆக வெளிநாட்டுக்கு போய் அங்கே வெளிவாசத்தில் சிறப்படையக்கூடிய நிலைகள் இருந்தாலும் அது எந்த இடத்துல அவர் வழியாக ஜொலிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படாது. ஆக பல வகைகளிலும் நமக்கு நன்மை தருகிறது. அது மாதிரி செவ்வாய் நீங்கள் எடுத்துக்கொண்டால் நாலில் வந்து அரசாளும் யோகத்தை தருகிறது. அதுக்கப்புறம் பாக்கியத்தில் செவ்வாய் மிகப்பெரிய யோகம், தந்தை வழியாக மிகப்பெரிய பதவி யோகங்கள், அப்புறம் ஏகப்பட்ட எக்கச்சக்கமான இடங்களை வாங்கி குவிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது பாக்கியத்தில் செவ்வாய். ஆக நாலு ஒம்பது கூடிய தந்தை தாய் தந்தை அரவணைப்பின சிம்மராசன்பளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நாலு ஒம்பது கூடிய வந்தால் யோகாதிபதி அவர் தான் செவ்வாய். நிறைய பேருக்கு நாலு ஒம்பது வலிமையாக இருந்த பட்சத்தில் நாலு ஒம்பது கூடிய செவ்வாய் ஆறில் இருக்கிறான் தாய் தந்தை வந்து சிறு வயசில் இழந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் நாலு ஒம்பது கூடியவனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் தந்தையால் நன்மை உண்டு. அப்படி செவ்வாய் வந்து பாவக்கிரகங்களோட கோட்டில் இருந்தால் தாய் தந்தைக்கு ஆகாத பிள்ளையாக அவ வேறு இடத்துக்கு போய் வாழ வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆக இது எல்லாம் வந்து கர்மவின் அடிப்படையில் தான். அதனால தான் சிம்மராசியில் ஒருவன் பிறக்கிறான் என்றால் சூரிய வர்க்கத்தில் பிறக்கிறான், சூரிய லோகத்திலேருந்து வந்திருக்கிறான்னு அர்த்தம். அதாவது பித்ரு உலகத்திலேருந்து வந்திருக்கிறார். பித்ரு உலகத்திலேருந்து பித்திருக்கள் ஆசி மூலமாக தாய் வர்க்கத்திலேருந்து பிறந்த பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சந்திரன் வகையில் வரும்போது கடகராசி வகையில் வரும்போது தாய் வர்க்கத்திலேருந்து வரக்கூடியவனாக வருகின்றான். அதனால் சந்திராசி நீங்கள் நிறைய பேர் சொல்லுவோம் பாருங்க, கடகராசிலையும் மேஷராசியில் பிறந்து அம்மா பேச்சு தாண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது காரணம் என்னன்னா அந்த அந்த வர்க்கத்துலேருந்து வர்றதுனால ஏற்கனவே நான் அவங்க பேச்சு கேட்டுட்டு இருந்தவனாக தான் இருந்திருப்பான். அப்போ மறுபடியும் இந்த பிறவில வந்து அதே வர்க்கத்தில் பிறந்து அவங்க சொல் பேச்சு தாண்டாமல் இருப்பான். அந்த மாதிரி ஒரு அடிப்படையான கருத்து. அதுதான் கர்மத்தினோட ஆழம். ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம அதே மாதிரி சூரியன் வரும்போது அவன் ஊருக்கு ஊர் வந்து நமக்கு உத்தரிக்கிறதுக்காக வந்த மாதிரி தான் ஒரு கணக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்றால் அவங்க சுய ஜனங்களுக்கு அவங்களே ஒரு தந்தை வர்க்கத்துக்கு நன்மை செய்கிறதோ அல்லது அந்த ஊர்லேயே ஒரு பெரியால வருதோ அந்த ஊர் மக்கள்ல அவங்க ஜனங்களுக்கு ஒரு நன்மை செய்தோ ஒரு போராளியாக மேற்கொள்வது என்பது நடக்கிறது. ஆக சிம்மராசனங்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது நாக ராகு கேது பயிற்சி நமக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. சனி பாக்கியத்தில் வருதுன்னா அதாவது அஷ்டமத்தில் வருதுனால இதுவும் நமக்கு மிகப்பெரிய நன்மை செய்வான்னு சொல்ல முடியாது. சிம்மராசிக்கு நாம் சொல்லக்கூடியது என்னன்னு ஒன்று, உங்களுடைய தொழில்ஸ்தானம், உங்களுடைய தொழில்ஸ்தானம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலை பொறுத்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருந்தால் யோகம் தருவான்றதை நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைகிறான்.
அது போலவே சுக்கிரன் மூணாம் வீட்டில் ஆட்சி பலத்தை பெறுகிறான். மூணு எட்டு எட்டாம் வீட்டில் உச்சம் பெறுகிறான். ஆக மூணு குடைவன் எட்டில் உச்சம் பெறுவது என்பது நிறைய பேர் என்ன நினைப்பா, சிம்மராசி பொறுத்தவரை சிம்மராசிக்கு வந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கா தொழிலில் ஓகன்னு வந்துருவான்னு நினைக்க. அப்படி நீங்கள் நினைக்கப்படாது. எட்டாம் இடம் வந்து கெட்ட ஸ்தானம். அந்த இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி பத்து கூடையவன் வந்து உட்காரும் போது தொழில் கொடுக்க மாட்டா. அதாவது நாளுக்கு ஒரு தொழிலே அப்படின்ற முறையில் வந்து பல தொழில்களை வந்து செய்ய வச்சு போராட்டங்கள் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து தினந்தோறும் தொழிலில் பல பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய நிலை என்பது தான் இந்த உச்ச சுக்கிரன் தருகிறான். ஆக பத்துல சுக்கிரனாக இருந்த மாளவிய யோகம் பெற்றாலும் ராஜயோகம் அடைவான் சுக்கிரனால. இல்லை பாதகாதிபதி பாவிக்க பாவக்கிரகமாக இருக்கிறதுனால மூணு எட்டுக்கு போனால் மூணு எட்டு கூடியவனாக வர்றதுனால அடுத்து வந்து சுக்கிரதசையில் வந்து பயங்கரமான கண்டாந்தர தோஷங்களை கொடுப்பான். உயிர்க்கொப்பான கண்டங்களை கண்ண கண்டங்களை அவன் தருவான் என்றது உறுதியான உண்மை. இது ஜோதிடத்தில் நடைமுறையில் நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால தான் வந்து சிம்மராசியில் பிறந்த உடனே நம்ம வந்து சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறான் சூப்பராக இருக்கிறான்னு சொல்ல முடியாது. ஒன்று மூணுல சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் நன்மை, பத்துல சுக்கிரன் பலம் இருந்தாலும் மாளவ யோகத்தை பெற்று மிகப்பெரிய அதிகாரம், அந்தஸ்து, பேரும் புகழும் கௌரவம் எல்லா வகையில் வாகனம், அதிகார பதவிகள் எல்லாம் தேடி வந்துடும். ஆனால் மற்ற எந்த ரூபத்தில் சுக்கிரன் வந்து இருந்த போதிலும் நிச்சயமாக நமக்கு நன்மை தரமாட்டார். இது அனுபவத்தில் இருந்த உண்மை. அதுபோல ரெண்டு பதினொன்று கூடிய தனாய தனபா அதாவது தனலாபங்களை பெற்ற, அதாவது தனாதிபதி லாபாதிபதி என்ற முறையில் தனலாபாதிபதி என்ற முறையில் புதன் எங்கிருந்த போதிலும் நமக்கு நன்மை செய்வான். பர்டிகுலர்லி ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் மறையக்கூடாது. எந்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் ஆறு கூடயும் ஆறில் மறையலாம், அரச யோகம். எட்டு கூடயும் எட்டில் மறையலாம், அற்புதமான யோகம். ஆக இந்த கிரகங்களை வலுவடையும் போது இந்த கெட்ட ஸ்தானங்களை கிரகங்களை போய் நிற்கும் போது அந்த வாழ்க்கை வந்து ஒளி கிரகங்களை வந்து பயங்கரமான பாதிப்பு கொடுக்கும். ஆக நிச்சயமாக சிம்மராசி இந்த காலகட்டம் கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் விழிப்போடு செயல்பட்டால் கண்டக சனி அஷ்டம சனி வந்து மிகப்பெரிய பாதிப்பு தராது அப்படின்றத நாம் உறுதியாக சொல்கிறோம். காரணமென்றால் ஐந்து எட்டு கூடிய ஆதிபத்தியத்தில் சனி பகவான் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவடைகிறதுனால உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பலமாக இருந்த பட்சத்திலேயோ அல்லது சனி வந்து ஏழாம் வீட்டில் சசி யோகத்திலேயோ அல்லது நாலாம் மூணாம் வீட்டில் உச்சம் பெற்று பரிபூர்ண யோகத்திலேயோ இருந்த பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு நான் பாதிப்பு என்பது ஏற்படாது. அல்லது நீங்கள் சனி சாரத்தில் உங்களுடைய யோகக்காரர்கள் இருந்தாலும் கூட பாதிப்பு என்பது ஏற்படாது. அல்லது சனி வந்து சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும், அதாவது போசத்திலேயோ உத்திராட்டாதிலேயோ அல்லது இந்த மாதிரி நம்ம அனுஷத்துலையோ இப்படி இருந்த பட்சத்தில் கூட உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் குறைவாகி இருக்கும். ஆக எதையாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக பெரிய தாக்கங்களை கொடுக்காத நீங்கள் அலட்சியமாக நிறைய பேர் ஜோ நம்ம சொல்லும் போது அதாவது கோச்சார ரீதியாக பலன் கம்மி அப்படி எதுவும் கிடையாது. புரட்டு போடுறது கோச்சாரம் தான். ஒரு மனிதன் வாழ்வு என்பது, ஒரு மனிதனோட உயிர் என்பது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் புரட்டி போடுறது என்பது கோச்சார சனி பண்ணக்கூடிய வேலைகள் தான். ஆக கோச்சாரம் ஆண்டு கிரகங்களுக்கு சார்ந்தது, மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக இருக்கும், அமையும். பார்த்தீங்களா? அதனால தான் நீங்கள் வந்து அந்த ஒரு கோச்சார அடிப்படையில் சூக்ஷ்மமாக நம்ம செயல்பட்டு என்னென்ன தசாபுக்திகள் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மகத்தில் பிறந்தவங்களை ஜெகத்தை ஆளுவான், நிச்சயமாக அவன் அவன் தொழில சூப்பராக பெரிய ஆள வந்துடுவான். ஆனால் அந்த தசாபுக்திகள் அடிப்படையில் இருந்தாலும் எதிரிகளையும் கூட உருவாக்கும். அது நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும். போகிறதுல பிறந்தவங்க சுக்குன்னு பத்து கூடையவனாக வர்றதுனால மனதளவில் ஆசைகள் இருக்குமே தவிர நடைமுறை கொண்டு வர விடாது. எது செய்தாலும் நமக்கு வந்து ஒரு தயக்கத்தை கொடுக்கும், எதிரையும் வந்து ஒரு முன்னோடியாக போக விடாது. ஏன்னா சிம்மத்தில் ஏற்கனவே சூரியன் வந்து வெப்பநிலைக்கு தாங்க முடியாது. சூரியனை சிம்மத்தில் சூரியன் வரும்போது, அதாவது பூரத்தில் பிறக்கும்போது சுக்குன நட்சத்திரத்தில் பிறக்கிறான். அப்போ சிம்மராசி வந்து வெப்பராசி இல்லையா? வெப்பராசியில் சுக்குன்னு வந்து அதி சுக்கமாக, அதாவது ஒரு ஒரு டெலிகேட் பிளானட். அங்கே அந்த இடத்துல வந்து அது அந்த ஒரு பிரகாசத்தை காட்ட முடியாது. அது போலவே உத்திரத்தில் பிறந்தவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போன்ற பெரிய பெரிய பதவிகளில் வந்துடுவாங்க. உத்தனுக்கு வந்து அவ்வளோ யோகம் தராது. அதிகமாக தரக்கூடிய யோகங்கள் ரெண்டே ரெண்டு. உத்திரம் சிம்மத்தில் முதல் பாதத்துக்கு அவ்வளோ யோகம் தராது. தந்தாலும் ஒரு மிகப்பெரிய கவர்மெண்ட் பதவி, கெஜெட்டட் ஆஃபீஸர் இது போன்ற நிலையை கொண்டு போயிடும். பட் வேற தனயோகங்கள் பொறுத்தவரை, ராஜயோகங்களை பொறுத்தவரை மகத்தில் பூரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். பட் இன்கேஸ் அவங்களுக்கு வந்து அவர் வந்து இப்போ உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்து சூரியன் புதனோட சம்பந்தப்பட்டு அல்லது சூரியன் செவ்வாயினோட சம்பந்தப்பட்டிருந்த பட்சத்தில் அரசியலில் மிகப்பெரிய யோகங்கள் கொடுக்கலாம். எதையா இருந்தாலும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நன்றாக பரிசீலித்து நம்ம இந்த கோச்சார ரீதியான பலன்களை தாராளமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழுல மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போதிலும் விரை செலவுகள் அதிகமாக வந்த காரணத்தினால் நீங்கள் ஜாகிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது உறுதியான உண்மை. சர்வேஜனா சுகினோ.